Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வேடச்சந்தூர் அருகே வரதட்சணை புகார் மீது 8 மாதங்களாக நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழிப்பதாக கூறி இளம்பெண் குடும்பத்தினருடன் மகளிர் காவல் நிலையம் முன்பு தர்ணா. குழந்தையை காவல் நிலையத்திற்குள் கொண்டு சென்று விட்டதால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு நரசிங்கபுரத்தைச் சேர்ந்தவர் மகாலட்சுமி, வயது 24. இவருக்கும் தாடிக்கொம்பு சுக்காம்பட்டியைச் சேர்ந்த மணி முருகன் என்பவருக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு பவனேஷ் என்ற 1.5 வயதில் ஆண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு 5 லட்சம் பணம் மற்றும் நகை 3 பவுன் வரதட்சணையாக தாய் வீட்டில் இருந்து வாங்கி வரச் சொல்லி மகாலட்சுமியின் கணவர் குடும்பத்தினர் கொடுமைப்படுத்தி உள்ளனர். மேலும் கணவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் மகாலட்சுமிக்கு அவரது மாமனார் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மகாலட்சுமி இதுகுறித்து தனது கணவரிடம் கூறியும் தனது கணவர் அவரது தந்தையை கண்டிக்காதால் மகாலட்சுமி கோபித்துக் கொண்டு தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். மேலும் இதுகுறித்து மகாலட்சுமியின் குடும்பத்தினர் வடமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மகாலட்சுமி மற்றும் குடும்பத்தினர் இன்று வடமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலையம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களது புகார் குறித்து நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த குழந்தையை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சிறுவனை காவல் நிலையத்திற்குள் கொண்டு சென்று விட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய போது வடமதுரை மகளிர் காவல் நிலையத்தில் அதிகமாக லஞ்சம் வாங்குவதாகவும் பணம் இருந்தால் மட்டுமே நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் குடும்பத்துடன் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்து கொள்வதாக மகாலட்சுமியின் குடும்பத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வெள்ளோடு நரசிங்கபுரத்துல இருந்து வரோம் சார். இந்த பிள்ளை வந்து கணவனா இருந்து 8 மாசமா வாழுது. 8 மாசம் ஆச்சு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதுவரை எந்த கேஸ் எடுக்க மாட்டாங்க, வந்தா ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, எவிடன்ஸ் பூரா என்கிட்ட இருக்கு. இந்த பிள்ளைய வாழ வைக்கிறேங்கிற எந்த ஒரு இதுவுமே தரமாட்டாங்க. அவங்க வர்றாங்க, உள்ள போறாங்க, வைக்க வச்சு பேசிட்டு போயிடுறாங்க. நாங்க வந்தா போயிட்டு நாளைக்கு வாங்க, இல்லைன்னா இன்னும் 3 மாசம் டைம் கொடுங்க. இதே மாதிரி 4 டைம் நாங்க வந்துட்டு போயிருக்கோம். எல்லா ரெக்கார்டுமே இந்த எடுத்து காட்டுறேன், பாத்துக்கோங்க. ரெக்கார்டை பூரா காட்டு. நாலு டைம் வந்துட்டு போயிட்டான். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து கேட்டான், திங்கக்கிழமை வாங்க சரி பண்ணி விட்டுறோம் அப்படின்னாங்க. சனிக்கிழமை அவங்க வந்து பேசிட்டு போயிட்டாங்க. இப்ப வந்து கேட்டா நான் சொன்ன 3 மாசம் டைம் கொடுங்க, எங்களுக்கு வந்து இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு இது பண்ணு, இல்லைன்னா எனக்கு கூட தீக்குளிச்சு கூட சாகுறான். ஆக மொத்தம் முதல்ல ஆட்சியில் இருக்கணும். முதல்ல இந்த மகளிர் காலத்துல ஆட்சியில் இருக்கணும். முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதா மகளிர் இருக்கு. இல்லைன்னா எங்களை தூக்கி உள்ள போடுங்க. ஏன்னா இப்ப பொண்ணு கட்ட பிள்ளைய பத்தி விட்டு போயிட்டேன், பிள்ளைய பத்தி சீரழிஞ்சுக்கு இருக்காங்க. இந்த பையனுக்கு ஒரு நாள் எவ்வளவு சார் செலவு வருங்க? வரா இந்த வரா பச்சை பையனுக்கு எவ்வளவு சார் செலவு வரும்? 8 மாசம் உங்களுக்கு மனசாட்சி இருக்கா சார்? நாயை கூட கேவலமா இருக்காங்க. இந்த பையனை பாருங்க சார். 8 மாசம் ஒரு பெத்த தாப்பேன் தாத்தா மாமனாரியா பாலியல் தொந்தரவு கொடுத்தான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அந்த ரெக்கார்டை காமிக்கிறேன். அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நாத்துனா குடும்பம் 5 கேஸ் கொடுத்துருக்கோம். 5ல 1 கூட இதுவரை நிராகரிக்கப்படல. எதுக்காக ஒண்ணுக்காக நியாயம் வேணும்ல? அப்புறம் எதுக்கு சார் மகளிர் இருக்கு?
எதுக்கு மகளிர் வச்சிருக்காங்க? இப்படியே வர போக சம்பந்தமா உள்ள போக அப்புறம் எங்கள் நாயோட கேமரா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. எத்தனை நாள் சார் நாங்க அலைய முடியும்? வெள்ளோடு நாசிங்க வந்து 30 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் 60 kilometre 3 பேரா அலைஞ்சுக்கு இருக்கான்.
வெள்ளோட்ல இருந்து வராங்க சார். கேஸ் கொடுத்து 8 மாசம் ஆச்சுங்க சார். எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பையனை நாங்க நடையா நடக்கிறோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. எது கொடுத்தாலும் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, இப்படியே தான் சார் சொல்றாங்க. எனக்கு நடவடிக்கை எடுத்து பையனை வச்சுட்டு நடையா நடக்கிறேன் சார்.
அப்படியே போய் உட்காரலாம்.
எனக்கு நடவடிக்கை எடுத்து கொடுங்க சார்.